சென்னையில் நடைபெற இருக்கும் தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்க நன்றி அறிவிப்பு மாநாட்டுக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருந்து ஐந்தாயிரம் பேர் சென்று பங்கேற்க முடிவு செய்திருப்பதாக அறிவிப்பு. புதுக்கோட்டை சந்தைப்பேட்டையில் உள்ள நகராட்சி நடுநிலைப்பள்ளியில் தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் சென்னையில் வரும் பிப்ரவரி நான்காம் தேதி நடைபெற இருக்கும் நன்றி அறிவிப்பு மாநாட்டுக்கு ஆசிரியர்களை ஆயத்தப்படுத்தும் விதமாக அவசர ஆயத்த கூட்டம் சங்கத்தின் மாவட்ட தலைவர் ராஜாங்கம் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக இச்சங்கத்தின் மாநில தலைவர் தியாகராஜன் கலந்து கொண்டு பேசினார். அப்போது, தமிழ்நாடு அரசு கல்வித்துறையின் சார்பில் அண்மையில் ஓர் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி கல்வித்துறையில் மாநில அளவிலான மூதுரிமை அடிப்படையில் கடைபிடிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது. அதற்காக தமிழ்நாடு முதல்வர் மற்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஆகியோருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டில் பதினைந்தாயிரத்துக்கும் அதிகமான ஆசிரியர்கள் கலந்து கொள்ள இருக்கிறோம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருந்து இருபது பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த பேருந்துகளின் மூலம் ஆயிரம் பேர் வரை வந்து கலந்து கொண்டு நன்றி தெரிவிக்க இருக்கிறார்கள். மேலும் புதிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி ஆறாம் தொகுப்பு ஊதிய பணிக்காலத்தை பணிக்காலமாக மாற்ற வேண்டும். முறைப்படி ஊக்க ஊதிய உயர்வு வழங்க வேண்டும். பள்ளிக்கல்வித்துறையில் தொடக்க கல்வித்துறையில் பள்ளி துணை ஆய்வாளர் பணியிடம் உருவாக்குதல் போன்ற கோரிக்கைகளும் முன்வைக்கப்பட இருக்கிறது என்றார். மேலும் அவர் கூறுகையில்.
தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின் புதுக்கோட்டை மாவட்ட பொறுப்பாளர்களுடைய ஆலோசனை கூட்டம் இன்று புதுக்கோட்டையில் நடைபெற்றது. அதாவது வரக்கூடிய பிப்ரவரி நான்காம் தேதி சென்னை ராயப்பேட்டை ஒய்எம்சிஏ மைதானத்தில் வரலாற்று சிறப்புமிக்க அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூணு, அதாவது பள்ளிக்கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களுக்கு எவ்வாறு மாநில அளவில் மூதுரிமை இருக்கிறதோ அதே போல பல ஆண்டு சட்ட போராட்டங்கள், பல ஆண்டு எங்களுடைய முயற்சிகளுக்கு இறுதி வடிவம் கொடுப்பது போல மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூணை தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களுக்கும் மாநில அளவில் மூதுரிமை வழங்கி ஒரு சமூக நீதியை தொடக்க கல்வித்துறையிலே நிலைநாட்டியிருக்கிறார். இது மிகுந்த வரவேற்பை ஒட்டுமொத்த தமிழகத்தில் பணியாற்றக்கூடிய அந்த தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு காரணமாக இருந்தவர் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள். இதற்காக மிகுந்த சிரத்தை எடுத்து இந்த அரசாணை வெளிவதற்கு காரணமாக இருந்திருக்கிறார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் கல்வித்துறை உயர் அதிகாரிகளுக்கும் இந்த கூட்டத்திலே நாங்கள் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்ற வேளையில் அதை தொடர்ந்து நாலாம் தேதி மிகப்பெரிய பிரம்மாண்டமான நன்றி அறிவிப்பு மாநாட்டை நடத்த இருக்கிறோம். அந்த நன்றி அறிவிப்பு மாநாட்டில் புதுக்கோட்டையிலிருந்து குறைந்தபட்சம் ஆயிரம் ஆசிரியர்கள் கலந்து கொள்வது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு இருபது பேருந்துகளை இங்கிருந்து சென்னைக்கு அழைத்து வருவது என்று இந்த கூட்டத்திலே முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. மிக பிரம்மாண்டமான நன்றி அறிவிப்பு மாநாடு சென்னையிலே வரக்கூடிய பிப்ரவரி நான்காம் தேதி அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூணை வெளியிட்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்காகவும் வெளியிட காரணமாக இருந்த மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்காகவும் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். சிறப்பாக நடை நடைபெற இருக்கிறது. அதிலே எங்களுடைய பல்வேறு கோரிக்கைகள், குறிப்பாக ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஆறு இந்த தொகுப்பூதிய காலத்திலே நாங்கள் பணியாற்றி அந்த பணிக்காலம் சேர்க்காமல் இருக்கப்படுகிறது. அதையும் பணிக்காலமாக சேர்க்க வேண்டும். அந்த ஒரு திருத்தத்தை இரண்டு இரநூத்தி நாற்பத்தி மூணில் இடைநிலை ஆசிரியர்களுடைய பதவி உயர்வில் ஒரு திருத்தம் மேற்கொள்ள வேண்டும் என்றும் நாங்கள் அந்த நேரத்தில் மாநாட்டில் கோரிக்கை வைக்கிறோம். அதாவது பட்டதாரி ஆசிரியர் பதவி உயர்வில் துவக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் தகுதி வாய்ந்தவர்கள் இல்லை என்று சொன்னால் தகுதி வாய்ந்த இடைநிலை ஆசிரியர்களை பதவி உயர்விலே அளிக்க வேண்டும் என்ற திருத்தமும், அலகு விட்டு பணியீர்ப்பிலே பணியிலே சேர்ந்து அந்த அவர்கள் மூதுரிமை அந்த தொடக்க கல்வித்துறையில் இருந்தது பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மூதுரிமையை அவர்களுக்கு பெற்றுத்தர வேண்டும், அளிக்க வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், அதை நாங்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற எங்களுடைய வலியுறுத்தலும் அந்த மாநாட்டில் இடம்பெற இருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க ஒட்டுமொத்தமாக பதினைஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் அந்த நன்றி மாநாட்டிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்தோம். அப்படியே பேரலாக பள்ளிக்கல்வித்துறை இருக்குது. அந்த பள்ளிக்கல்வித்துறையில் எத்தனை பேர் இந்த அரசாங்கம் இப்படி பழி வாங்கியிருக்கு, எத்தனை சங்க தலைவர்களை எப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்குன்னு தான் தெரியல. சும்மா யாரும் அப்படிலாம் வந்து ஒரு ஆசிரியர் சங்க தலைவர்களை, வலிமையான சங்கங்கள் இருக்கிறவங்களை எல்லாமே எந்த அதிகாரியும் இந்த மாதிரி மாற்றி போட்டதெல்லாம் இது எனக்கு தெரிஞ்சு வரலாறு இல்லை. பள்ளிக்கல்வித்துறையில் அப்படி தான் ஸ்டேட் சீனியாரிட்டி தான் இருக்குது. எத்தனை சங்க தலைவர்கள் அதுக்கு பாதிக்கப்பட்டாங்கன்னு அந்த சங்க தலைவர்கள் சொல்ல சொல்லுங்கள், எங்களை தூக்கி வேற இடத்துல போடுவாங்கன்னு. அப்படிலாம் கிடையாது. இது வந்து ரொம்ப நாளாக தீர்க்கப்பட வேண்டிய விஷயம். பழைய காலத்தில் போட்ட அரசாணை. அப்போல்லாம் பிடி தொடக்கல்வித்துறையில் பட்டதாரிகள் வந்து நூறு பேர் இரநூறு பேர் தான் இருந்தாங்க. இன்னைக்கு பதினெட்டாயிரம் பேர் இருக்காங்க. இந்த ஒன்றியம் விட்டு ஒன்றியம் போகும்போதே அடுத்தது ப்ரொமோஷன் இல்லாத நிலைமை, பல வழக்குகள் எல்லாத்தையும் சேர்த்து வழக்குகளுக்கெல்லாம் சேர்த்து ஒரு கட்டத்தில் மாற்றம் கொண்டு வரணும். அந்த மாற்றம் நீதிமன்றத்தின் அறிவுறுத்தலின் பிறகு வந்திருக்குது. அது போக போக சரியாயிடும். ரெண்டு கவுன்சிலிங் நடந்தால் சரியாயிடும். இப்போ அப்படிதான் தோணும். எல்லாருக்கும் பயனுள்ளது தான். என்னை பொறுத்தவரை ஒரு எண்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் இந்த ஆணையால் பயனடைவார்கள்.
இல்லை, அவங்க போட்ட நியாயமானதா நியாயம் இல்லாததா அதை சொல்லுங்க.
அது ஒருத்தர் போராட்டம் நியாயம் நியாயம் இல்லைன்னு சொல்ல இன்னொரு சங்கத்துடைய தலைவருக்கு அதில் கருத்து சொல்ல நான் விரும்பலை. ஒவ்வொருத்தரையும் அவர்கள் நியாயத்தன்மையை தான் கருதி போர போராட்டம் பண்ணுவாங்க. நாங்கள் எங்களோட பார்வையில் எண்பது சதவீதம் தொடக்க கல்வித்துறை ஆசிரியர்கள் போற்றி கொண்டாடி கொண்டிருக்கிற, இனி வருங்காலத்தில் இந்த அரசை வாழ்த்தக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சமூக நீதியை தொடக்க கல்வித்துறையில் நிலைநாட்டி இருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எடுத்திருக்கிற சிறப்பான ஆணை என்று நாங்கள் கருதுகிறோம்.
இந்த சட்டம்.